இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ரேண்டமான evening vlog தான். 2-3 டேஸாக எடுத்த வீடியோஸ் எல்லாத்தையும் கிளப் பண்ணி உங்களுக்கு ஒரே வீடியோவாக இன்றைக்கி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, ஃபீவர் வர மாதிரி இருக்குது, கோல்டு இருக்குது, அதனால தான் வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது. நமக்கு 8 to 5 work இருக்குது அப்படிங்கும்போது ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் நான் என்னென்ன பண்ணுறேனோ அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங்கே ஒரு தடவை வீட்டை கூட்டினாலும் ஈவினிங் பயங்கர டஸ்ட்டாக தான் இருக்குது. அதனால் வீட்டை கூட்டிட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு அப்புறமா தான் விளக்கேற்றுவேன். நான் கொஞ்சம் டஸ்ட் இல்லைன்னா மட்டும்தான் ஒரு வேளை கூட்டுறது. ஒரு வழியாக நேற்று ஏகப்பட்ட துணி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மடித்து உள்ளே வச்சாச்சு. உருளியில் பூ மாற்றியும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் அந்த வேலையும் இன்றைக்கி பண்ணியாச்சு. ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் இப்போ தான் உருளியில் பூ மாற்றுறேன். இது வந்து நான் ஊரில் வாங்கின அகல் விளக்கு. இது ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த பாவைகள் ரெண்டு இருக்கிற மாதிரி உள்ள விளக்கு நான் ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தேன். அதில் ஒன்று உடஞ்சிருச்சு. அதிலிருந்தே எனக்கு இன்னொன்று வாங்கணும் அப்படின்ட்டு தோணிகிட்டே இருந்தது. நான் எனக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இதை ஊர்லேயே வாங்கி பத்திரமா பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஃபஸ்ட் டைம் ஏற்றுறதுக்கு நவி ரொம்ப ஆசையாக இருந்தா. அதனால் இன்றைக்கி நவி தான் இந்த ரெண்டு பாவைகளையும் ஏற்றி வச்சுருக்கா. நான் பக்கத்தில் இருந்து என்ன பண்ணணும், எப்படி விளக்கேற்றணும் அதை மட்டும் சொல்லி கொடுத்தேன் அவளுக்கு. சூப்பராக விளக்கேற்றிட்டு பக்கத்தில் ஒரு ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுருக்கா பாருங்கள். என்னோடய வீடியோஸை பார்க்குற மக்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குது, நான் எந்த மாதிரி வீடியோ எடுக்கணும் அப்படின்றத நீங்களே எனக்கு சஜஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய விலாக்ஸ் போடவா, டெய்லி ரொட்டீன் போடவா, இல்லாட்டி குக்கிங் வீடியோஸ் போடணுமா, க்ளீனிங் விலாக்ஸா, இல்லை எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸோட குவாலிட்டியை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஒர்க்கை பார்த்துட்டு வீட்டையும் பேலன்ஸ் பண்ணிவிட்டு இந்த யூடியூப்லேயும் இறங்கியிருக்கேன் அப்படிங்கும்போது அதுக்கான அங்கீகாரம் உங்ககிட்ட இருந்து கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டுமே என்னை இன்னமும் மோட்டிவேட் பண்ணும். நான் எந்த விதத்தில் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஃபீட்பேக்கை எனக்கு கொடுங்க. வீடியோ பார்த்துட்டு எப்பயாவது ஒரு கமெண்ட் வரும், அதை படிக்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். 2-3 நாள் அதை பற்றியே யோசிச்சுட்ருப்போம். நமக்கும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நம்மளோட வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி பாசிட்டிவ் வைபை எனக்கு கொடுங்க. நானும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன். அப்படியே விலாகு நெக்ஸ்ட் டே கண்டினியூ ஆகுது. ஈவினிங் வந்த உடனே நான் தலைக்கு குளிச்சுட்டேன். ஆல்ரெடி கோல்டு இருக்க மாதிரி இருக்கா, அதனால தலைக்கு குளிச்சுட்டு உடனே மொட்டை மாடிக்கு போய் காய வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் காஃபி குடித்தோம் நானும் நவியும். அவங்க இன்றைக்கி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவங்க காலேஜில் இன்றைக்கி கல்ச்சுரல்ஸ் அப்படின்றதுனால வர கொஞ்சம் லேட் ஆகும். நான் வந்ததுக்கப்புறம் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.